தற்போதைய அண்மை செய்தி. சென்னை சிந்தாதிரிப்பேட்டை மேதின பூங்காவில் அடுத்த கட்டமாக ஆலோசனைக்காக வந்த தூய்மை பணியாளர்கள் குண்டுக்கட்டாக கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். சிந்தாதிரிப்பேட்டை மேதின பூங்காவில் அடுத்த கட்ட ஆலோசனைக்காக வந்த தூய்மை பணியாளர்கள் தற்போது குண்டுக்கட்டாக காவல்துறையால் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த சில தினங்களுக்கு முன்பு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் 13 நாட்கள் போராட்டத்திற்கு பிறகு அவர்கள் குண்டுக்கட்டாக கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது அவர்கள் ஆலோசனைக்காக குழுமியிருந்த நிலையில் தற்போது அவர்கள் குண்டுக்கட்டாக மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் நித்யானந்தன். வணக்கம் நித்யானந்தன். தற்போது மேதின பூங்கா அருகே அடுத்த கட்ட ஆலோசனைக்காக கூடியிருந்த தூய்மை பணியாளர்கள் தற்போது காவல்துறையால் குண்டுக்கட்டாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தற்போது அங்கு கள நிலவரம் என்னவாக இருக்கிறது? விவரங்களை விரிவாக பதிவு செய்யுங்கள்.
சென்னை மாநகராட்சிக்கு கீழாக பணியாற்றிய தூய்மை பணியாளர்களை சென்னை மாநகராட்சி தனியார் மயப்படுத்திட்டோம், ராம்கி என்ற ஒரு தனியார் நிறுவனத்திடம் கொண்டு சென்று நீங்கள் வேலைக்கு செய்யலாம் என்று அறிவித்துவிட்டது. அதன் பிறகாக 13 நாட்கள் சென்னை மாநகராட்சி அலுவலகத்திற்கு வெளியே போராடி வந்த அந்த அமைதி வழியில் போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த தூய்மை பணியாளர்களை நள்ளிரவு நேரத்தில் அடித்து துன்புறுத்தி கைது செய்திருந்தது காவல்துறையினர். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்காக வந்த வழக்காடிய அது மட்டுமல்லாமல் அவர்களுக்காக போராடிய வழக்கறிஞர்கள் மீது வழக்கு பதியப்பட்டது. அவர்களுக்காக போராடியவர்கள் மீதும் காவல்துறையினர் தாக்குதல் நடத்தியதால் ஒரு நபர் ஆணையத்தை நீதிமன்றம் அமைத்திருக்கிறார்கள் விசாரணை நடத்துவதற்காக. இது குறித்து பேசுவதற்காக, அதாவது ஒரு மாத காலம் ஆகிவிட்டது, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது தெரியாமல் இருக்கக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்கள் குறித்து இந்த மேதின பூங்காவில் ஒன்று கூடி அவர்கள் அடுத்த கட்ட ஆலோசனையில் ஈடுபடுவதற்காக ஒன்று கூடியிருந்தனர். இந்த நேரத்தில் இந்த பகுதி வந்த அனைத்து தூய்மை பணியாளர்களும் காவல்துறையினர் அடித்து அவர்களை கையை பிடித்து இழுப்பதும் அவர்களை நகைக்கீறல்கள் உள்ளிட்ட காயங்களை ஏற்படுத்தி அவர்களை வாகனத்தில் ஏற்றி, வழக்கமாக இந்த பகுதிகளில் ஒருவர் போராட்டம் நடத்தினால் அவர்களை அருகாமையில் இருக்கக்கூடிய 1 கிலோமீட்டர் அல்லது 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த திருமண மண்டபங்களில் தான் அடைப்பார்கள். ஆனால் வழக்கத்திற்கு மாறாக கிண்டி வரை சென்று இருக்கக்கூடிய கிண்டி, வேளச்சேரி உள்ளிட்ட இடங்களுக்கு இந்த தூய்மை பணியாளர்களை கைது செய்து அழைத்து சென்றிருக்கிறது காவல்துறையினர். சுமார் ஒரு 10க்கும் மேற்பட்ட வாகனங்களை அழைத்து சென்றிருக்கிறார்கள். இதற்கிடையே செய்தி சேகரிக்க வந்த செய்தியாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு கயிறுகள் இதற்கு முன் சற்று நேரத்துக்கு முன்பு வரை கயிறுகள் போடப்பட்டு செய்தி எடுக்க விடாமலும் பேட்டிகள் எடுக்க விடாமலும் தடுக்கப்பட்டிருந்தது. இந்த மேதின பூங்காவில் வந்திருந்த அந்த தூய்மை பணியாளர்களை ஜாயின்ட் கமிஷனர் விஜயகுமார் தலைமையிலான காவல்துறையினரால் கைது செய்திருக்கிறார்கள். வழக்கமாக கைது செய்யக்கூடிய இவர்களை 2 கிலோமீட்டர் அல்லது 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த திருமண மண்டபங்களில் அடைப்பதுதான் வழக்கமான நடைமுறை. ஆனால் கிண்டி, வேளச்சேரி உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று அவர்களை தற்போது அடைப்பதற்காக வாகனத்தில் கைது செய்து அழைத்து சென்றிருக்கிறார்கள். தூய்மை பணியாளர்களை பொறுத்தவரை நாங்கள் போராட்டம் செய்வதற்காக வரவில்லை. ஆனால் நாங்கள் ஒன்று கூடி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் ஒருவரை ஒருவர் சந்தித்து பேசுவதற்காக தான் இந்த மேதின பூங்காவில் வந்திருந்தோம். ஆனால் எங்களை காவல்துறையினர் குண்டுகட்டாக இழுத்து அடித்து கைது செய்வதற்கான காரணம் என்ன என்ற கேள்வி கேட்கிறார்கள். அதே போல தூய்மை பணியாளர்களுக்கு கைகளில் காயம் ஏற்பட்டிருக்கிறது, சிலருக்கு முதுகில் காயம் ஏற்பட்டிருக்கிறது, தொடர்ச்சியாக காயங்கள் ஏற்பட்டிருக்கிறது. தூய்மை பணியாளர்கள் போராட்டம் என்றால் செய்தி எடுப்பதற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. ஒளிப்பதிவாளர்கள் மீதான தள்ளுமுள்ளு நடைபெறுவது, ஒரு போட்டோகிராஃபர், ஒரு தனியார் நாளிதழுடைய போட்டோகிராஃபரை ஒரு வாகனத்தின் மீதான நிறுத்தி வைத்து தனியாக அவருடைய கழுத்தில் கை வைக்கக்கூடிய அளவிற்கு 4 காவலர்கள் நெருக்கக்கூடிய அந்த காட்சிகளும் நம்மால் பார்க்க முடியும். காவலர்கள் தொடர்ச்சியாக தூய்மை பணியாளர்களை அடித்தது மட்டுமல்ல, புகைப்பட கலைஞர்களை அடிப்பது, செய்தி ஊடக செய்தியாளர்கள் மீதும் அதே நேரத்தில் ஒளிப்பதிவாளர்கள் மீதான தாக்குதல், செய்தியாளர் செய்தி எடுக்கும் பொழுது அவருடைய இடுப்பில் கை எடுத்து பின்புறமாக இழுத்து வருவது, ஒளிப்பதிவாளர்கள் எடுக்க விடாமல் கயிறுகள் கட்டி தடுப்பது என தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். இது குறித்து ஜாயின்ட் கமிஷனர் விஜயகுமாரிடம் நாம் விளக்கம் கேட்டபொழுது அவர், நான் இந்த இடத்தில் உத்தரவிட்டிருக்கிறேன், உங்களுக்கு தனி இடம் கொடுத்திருக்கிறேன், அங்கு சென்றுங்கள் என்று அலட்சியமாக ஒரு பதிலை கொடுக்கிறார். அதே நேரத்தில் என்னுடைய வேலையை தடுக்காதீர்கள் என்று, வழக்கமாக அரசூழியர்களை பணி செய்ய விடாமல் தடுப்பது என்ற ஒரு கேட்டகரியை வைத்துதான் ஒட்டுமொத்தமாக பணியை தடுக்கிறார்கள் என்று வழக்கு பதிவு செய்வார்கள். அதே நடைமுறையை ஊடகவியலாளர்களிடம் இன்று விஜயகுமார் காண்பித்திருக்கிறார். என்னுடைய பணியை செய்ய விடாமல் தடுக்காதீர்கள் என்று ஊடகவியலாளர்கள் கேட்கிறார். எப்பொழுதும் ஊடகவியலாளர்கள் காவல்துறையினருடைய பணியை தடுத்தது கிடையாது, அவர்களுடைய பணியை தான் செய்வார்கள். பேட்டி எடுப்பது, விஷுவல் எடுப்பது தான் செய்வார்கள். ஆனால் இன்று நடைமுறைக்கு மாறாக ஒரு வாகனத்தில் ஏற்றுவதற்கு முன்பாக 2 கட்டங்களில் கயிறை கொண்டு வந்து சூழ்ந்து நிற்பதும், செய்தியாளர்கள் இது குறித்து விளக்கம் கேட்கும் பொழுது அவர்களை கயிர்கள் கட்டி இழுப்பதுமாக இன்றைய தினத்தில் செய்திருக்கிறார்கள் இந்த விஜயகுமார் தலைமையிலான காவல்துறையினர். ஆகவே ஏற்கனவே இவர்கள் நடத்திய தாக்குதலுக்காக சென்னை உயர்நீதிமன்றம் தனி ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை குழுவை அமைத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த தூய்மை பணியாளர்கள் விவகாரங்களில் காவல்துறையினர் தொடர்ந்து ஒடுக்குமுறையை செலுத்துவதும் அடிப்பதும் அவர்களை இழுத்து செல்வதுமாக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார்கள். இன்றைய தினத்தில் ஒருபடி மேலாக சென்று இந்த செய்தி வெளியே வர விடக்கூடாது என்பதற்காக ஊடகவியலாளர்களை ஒடுக்கக்கூடிய பணியிலும் காவல்துறையினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதற்கான காட்சியை தான் தற்போது நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். ஆகவே இந்த செய்தி வெளியே செல்லக்கூடாது, ஒருபுறம் தூய்மை பணியாளர்கள் ஒடுக்குவது என தொடர்ந்து செய்தி வருவதற்கான காரணம் என்ன என்பதால் இவர்களுடைய போராட்டங்கள் அடுத்த கட்டத்தில் பெரியதாக நடந்துவிடக்கூடாது என்பது ஒருபுறம் காவல்துறைக்கு. காவல்துறை அத்துமீறி போராட்டத்தில் ஈடுபட்டாலோ அல்லது போராட்டம் முன்கூட்டி போராட இடமில்லாத இடத்தில் போராடினாலோ கைது செய்வது வழக்கம். ஆனால் அந்த தூய்மை பணியாளர்கள் நாங்கள் பூங்கா, இது பொது இடம் பூங்கா, இங்கு ஒன்று கூடி பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு பூங்கா என்றால் அந்த பூங்காவில் அமைதி வழியில் அமைதியாக அமர்ந்து பேசலாம்.
உறவினர்கள் ஒன்று கூடி பேசலாம், தொழிலாளர்கள் ஒன்று கூடி பேசலாம். மே தின பூங்கா இது தொழிலாளர்களுக்கான பூங்கா. அதன் அடிப்படையில் நாங்கள் ஒன்று கூடி பேச வந்தோம். ஆனால் காவல்துறையினர் எங்களை அடித்து இழுத்து கைது செய்திருக்கிறது. இது தவறான செயல் என்ற அந்த வார்த்தையும் பதிவு செய்து சென்றிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இங்கு சென்ற அனைத்து வாகனங்கள் மூலமாக அவர்களை கிண்டி பகுதிக்கு கைது செய்து அழைத்து சென்றிருக்கிறது காவல்துறையினர். ஏராளமான காவல்துறையினர் தொடர்ச்சியாக சுமார் ஒரு 2 மணி நேரம் இந்த விவகாரம் என்பது இந்த பகுதியில் ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஆகவே இனி தொடர்ச்சியாக சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அருண் ஊடகங்களை ஒடுக்குவதற்கு ஏதேனும் உத்தரவு இட்டிருக்கிறாரா என்று குறித்தெல்லாம் இங்கு வந்த அந்த உயர் காவல்துறை அதிகாரி விஜயகுமாரிடம் நாம் கேட்டோம். ஆனால் அது குறித்தெல்லாம் எந்த விளக்கமும் அளிக்காமல்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி நித்யானந்தன்.